ஒசூர் மாநகராட்சியில் புதிய சொத்து வரி, குப்பை வரியை கண்டித்து வணிகர்கள், தனியார் பள்ளிகள், மருத்துவமனைகளை சேர்ந்தோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சியில் உள்ள வணிக வளாகங்கள், தனியார் பள்ளிகள், தனியார் மருத்துவமனைகள், தொழிற்சாலைகள் உள்ளிட்டவைகளுக்கு புதிதாக சொத்து வரி, குப்பை வரி விதித்து வரி கட்டாத கடைகளை ஜப்தி செய்ய இருப்பதாக மாநகராட்சி நிர்வாகம் நோட்டீஸ் வழங்கி வருவதை கண்டித்தும் ஓசூர் மின்வாரிய அலுவலகம் முன்பாக வணிகர்கள், குடியிருப்பு சங்கங்கள், தொழிற்சாலை ஊழியர்கள், பட்டாசு கடை உரிமையாளர்கள், தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்கத்தினர் என 500க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆர்ப்பாட்டத்தில் கடந்த 7 ஆண்டுகளுக்கு முன்பு வசூலிக்காத குப்பை வரிகள் வசூலிக்கப்படாது என அமைச்சர் நேரு தெரிவித்தும் இன்று உயர்த்தியுள்ள வரி தொகையையே செலுத்த கூறியதாகவும், முறையான சாலை வசதிகள் மாநகராட்சியில் மேற்கொள்ளவில்லை, வடிகால் அமைப்பு இல்லை, பொது இடங்களில் குடிநீர் வசதிகள் ஏற்படுத்தி தரவில்லை என்ற குற்றம் சாட்டி
நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம் திட்ட வாக்குறுதியாக
7 ஆண்டுகள் முன்பாக,
7 ஆண்டுகள் முன்பாக
உயர்த்தப்பட்ட குப்பை வரியை,
உயர்த்தப்பட்ட குப்பை வரியை,
உயர்த்தப்பட்ட குப்பை வரியை,
உயர்த்தப்பட்ட குப்பை வாக்குறுதியை
நிறைவேற்று, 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 நிறைவேற்று. எம்எல்ஏவையும் பார்த்தாச்சு, மேயரையும் பார்த்தாச்சு.
தொடர்கிறது, தொடர்கிறது.
மாநகராட்சி நிர்வாகமே,
பயமுறுத்தாதே, பயமுறுத்தாதே.
ஓசூரில் இருக்கின்ற,
ஓசூரில் இருக்கின்ற
சமுதாய சங்கங்கள் மாநகராட்சியில் இல்லாத சொத்து வரியினை ஓசூர் மட்டும் ஏற்றுவது நியாயம்தானா? நியாயம்தானா? நியாயம்தானா?
நியாயம்தானா?
நிர்வாகமே,
மாநகராட்சி நிர்வாகமே,
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
அதிகரித்த வரி விதி கட்ட சொல்வது நியாயம் இல்லை.
கட்ட சொல்ல நியாயம் இல்லை.
நியாயம் இல்லை, நியாயம். நிர்வாகமே, நிர்வாகமே,
நிர்வாகமே, நிர்வாகமே.
மாநகராட்சி நிர்வாகமே,
மாநகராட்சி நிர்வாகமே,
மாநகராட்சி நிர்வாகமே,
மாநகராட்சி நிர்வாகமே.
நகராட்சி அமைச்சரும்,
நகராட்சி அமைச்சரும்,
நகராட்சி மேலாக.